வயதான முதியவர்களுக்கு ஏற்படும் எலும்பு தேய்வு, மூட்டு வலி, தோள்பட்டை இறுக்கம், முதுகுவலி, முடக்குவாதம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் ஊசி மூலமாகவே தீர்க்கும் புதிய மருத்துவ முறையை கையாளும் பெத்தேல் மருத்துவமனை. கோவை காந்திபுரம் நூறு அடி சாலையில் பெத்தேல் மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. இம்மருத்துவமனையில் எலும்பியல் நிபுணராக டாக்டர் சாமுவேல் அனந்தராஜ் சிறிய அளவிலான ஊசிகள் மூலம் பெரிய அறுவை சிகிச்சைகளை தவிர்க்கலாம், எவ்வாறான சிகிச்சைகளுக்கு இந்த முறை கை கொடுக்கின்றது என செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: எலும்பு முறிவு, மூட்டுவலி மற்றும் ஆறாத புண்களுக்கான சிகிச்சையில் புதிய முறைகளை பயன்படுத்தி அதில் வெற்றி கண்டுள்ளதாகவும், பெரிய அறுவை சிகிச்சை, நீண்ட நாள் உள்நோயாளி, நீண்ட கால சிகிச்சை எனும் பயத்தை முற்றிலும் இந்த சிகிச்சை முறை மாற்றியுள்ளது என தெரிவித்தார். ஹைட்ரோஜன் மற்றும் ஆக்சிஜன் மூலமாக முதுகுத்தண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் போது வயதானவர்கள் கூட குறைந்த நாட்களில் குணமடைகின்றனர் எனவும், இதற்காக சிகிச்சையை முகர்ஜி முறை என்று கூறப்படுவதாகவும், இந்த முறை சிகிச்சையில் மூட்டுவலி, தோள்பட்டை இறுக்கம், கழுத்து வலி, முதுகுவலி, பாதவலி, தசைநார் மற்றும் குருத்தெலும்பு காயங்கள், முடக்குவாதம், சரவாங்கி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடிகின்றது என தெரிவித்தார். இத்தகைய சிகிச்சைகளில் குறைந்த அளவு மருந்துகளுடன் ஊட்டச்சத்து மாத்திரைகளை வழங்குவதுடன் மூட்டு இடைவேளையில் ஓசோன் எனப்படும் சிகிச்சை அளிக்கப்படும். இத்தகைய சிகிச்சையானது இரத்தத்தை ஓசோனுடன் சிகிச்சை செய்து மீண்டும் செலுத்தப்படும். ஊசி மூலமாக அவை புதிய திசுக்களை உருவாக்குதலால் நோயாளிகளுக்கு வலிகளை முற்றிலும் நீக்கி உடனடியாக அவர்களின் உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படுவதாக கூறினார். மேலும் ஹைட்ரோஜன் தெரப்பி மூலம் நீரிழிவு மற்றும் இரத்த குழாய் சிக்கல்களால் ஏற்படும் ஆழமான மற்றும் ஆறாத புண்களில் ஏற்படும் நோய் தொற்றை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி விரைவில் அவர்கள் குணமடைய செய்வதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.